ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருக்கிற பகுதி ஈல இருக்கிற தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கு. அதுல பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவங்களை பத்தின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இவர்கள் பத்தின கேள்விகள்லாம் டிஎன்பிஎஸ்சில குரூப் டூலையும் சரி குரூப் ஃபோர்லையும் சரி எப்படி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவங்களை பத்தின டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா சாப்டர் கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களை பத்தின டீட்டெயில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you. So first question அப்படின்னு பார்க்கும்போது, பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர் காமுன் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அதனுடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா காடு. ஏன் அந்த கேள்வி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஞ்சாலி சபதம் அப்படின்னா பாரதியார் இயற்றிய நூல்களுள் ஒன்று. ஓகேங்களா? பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார் அப்படின்னு கேட்கும்போது வால்ட் விட்மன். ஓகேங்களா? நெக்ஸ்ட், விடுதலை கவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? அவருடைய அடைமொழி வந்து விடுதலை கவி பாரதியார் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க. பாரதியார் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு. இந்த குயில் பாட்டுன்றதை நிறைய இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. நான் கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் பண்ணும்போது பார்த்தோம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நீடு துடில் நீங்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், குயில் பாட்டு இப்பதான் பார்த்தோம், பாரதியார். அழகின் சிறப்பு அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? நெக்ஸ்ட், பாரதியார் அப்படின்னா சுப்பிரமணியன், பாரதிதாசன் அப்படின்னா சுப்பரத்தினம். ஞாபகம் வச்சுக்கோங்களேன். பாரதியார் அப்படின்னா சுப்பிரமணியன், யார்னா மணியன், தாசன் அப்படின்னா சுப்பரத்தினம். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், நமக்கு தொழில் கவிதை நாட்டூர் புழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யார் அப்படின்னா சி சுப்பிரமணியம் பாரதியார். பார்த்துக்கோங்க எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரா. ஓகேங்களா? செல்லிதாசன் என்னை ஆஹ் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் பாரதியார். ஓகேங்களா? எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும் அப்படின்னு கேட்கிறாங்க, பாரதியார். பார்த்துக்குங்க எப்படி கேள்வி கேட்கிறாங்கன்னு சொல்லி. இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் யார் பார்த்தீங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட், பாண்டியன் பரிசு அப்படின்னு பார்க்கும்போது பாரதிதாசன். குயில் பாட்டு அப்படின்னா பாரதியார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க, பொறுத்துக்க எப்படி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி. ஆசிய தூதி அப்படின்னா கவிமணி. சங்கொலி அப்படின்னு பார்க்கும்போது பாரதியார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. சாரி, பாரதியார் இல்ல, நாமக்கல் கவிஞர், மன்னிக்கவும். நெக்ஸ்ட், யாமறிந்த புலவர்களே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? நமக்கு தொழில் கவிதை நாட்டூர் புடைத்தல் என்று முழக்கமிட்டவர் யார் பாத்தீங்கன்னா சி சுப்பிரமணியம் பாரதியார். ஓகேங்களா? இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட், ஸோ பாரதிதாசன் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பாரதிதாசனுடைய கேள்விகள்லாம் எப்படி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த டீட்டெயில் பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி, பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிசி ராயந்தார். ஓகேங்களா? பிசி ராயந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் இயற்றிய நாடக நூல் இதுதான். நெக்ஸ்ட், தொண்டு செய்து பழுத்த படம் என்று பாரதிதாசன் போற்றுவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, இது உங்களுக்கு தெரியும். ஸோ பாரதிதாசன் அப்படின்னு பார்க்கும்போது டில இருக்காங்க. டிக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது குறிஞ்சி திட்டு. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது வாணிதாசன். பாரதிதாசனுடைய தொடக்க கல்வி கூட பயின்றவர் யார் பார்த்தீங்கன்னா வாணிதாசன். குயில் என்ற இதழை நடத்தியவர் யார் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? ஏன்னா பாரதியார் வந்து ஆல்ரெடி குயில் பாட்டு அப்படின்னு சொல்லி நடத்தி நடத்திருக்காரு. ஸோ அதனுடைய நோக்கமாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ தண்டு தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை யார் கூற்று அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? சொல்லாதனா இல்லை பொதுமறையான் திருக்குறளில் இவ்வடிகளை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இணையில்லை முப்பாலுக்கும் இந்நிலத்தை என பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகே, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதுதான் இடம் நோக்கி நடக்கின்ற திந்தி வையம் என பொது உடைமையை விரும்பியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லா என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற திந்தி வையம் என பொது உடைமையை விரும்பியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, பாரதிதாசன். கீழே உள்ள பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எப்படின்னு பார்க்கும்போது பொருந்தாத நூல் அப்படின்னா தென்மழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, குறிஞ்சி திட்டு இதெல்லாமே அவருடைய நூல்கள். பார்த்துக்கோங்க. வள்ளுவனை பெற்றதோர் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது பாரதிதாசன். ஓகேங்களா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது பாரதிதாசன். ஓகே, ஸோ இதுலயும் பார்த்துக்கோங்க, கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. பாரதி யார் அப்படின்னா சுப்புரத்தினம், பாரதிதாசன் அப்படின்னா சுப்பிரமணியம். ஓகேங்களா? சாரி, பாரதியார்னா சுப்பிரமணியம், பாரதிதாசன்னா சுப்புரத்தினம். நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், பார்த்துக்கோங்க, நீங்க தெளிவா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை, இதே ஆல்ரெடியும் பார்த்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட், பாஞ்சாலி சபதம் யாரு? பாரதியார். ஓகே, இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட், பாண்டியன் பரிசு அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், வள்ளுவனை பெற்றதால் இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஏன்னா நெக்ஸ்ட் டபுள் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, அதை ஆப்ஷன் வராமல் கேட்டிருக்காங்க, அதனால தான் டூ டூ டைம்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது பாரதிதாசன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசன் எழுதப்படாத நூல் பார்த்துக்கோங்க. இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியும், தமிழக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. தமிழ் பசி அப்படின்னா அவர் எழுதப்படாத நூல், இது எல்லாமே அவர் எழுதிய நூல். இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழக்கம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு நூல்கள். இதெல்லாம் வந்து பாரதிதாசன் எழுதினது. ஓகே, பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் அப்படின்னு பார்க்கும்போது குயில். பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் அப்படின்னு பார்க்கும்போது குயில். ஓகே, இது ஆல்ரெடி நம்ம வந்த கொஸ்டின் தான், ரிப்பீட் ஆயிருக்கு, பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாண்டியன் பரிசு அப்படின்னா பாரதிதாசன், இதுவும் ரிப்பீட் ஆயிருக்கு, பார்த்துக்கோங்க. குயில் பாட்டு அப்படின்னா பாரதியார், இதையும் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ ரிப்பீட் ஆன கொஸ்டின்லாம் அடிக்கடி கேட்குறாங்க, அதே ஆப்ஷன் மாறாமல் கேட்குறாங்க. ஸோ பாரதியார் பாரதிதாசன் நீங்க இதை மட்டும் பார்த்துட்டு போனா கூட உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட், கீழ்காணும் கருத்துக்களை தவறானதை சுட்டி காட்டுக அப்படின்னு கேட்குறாங்க. பாரதிதாசன் பெண்ணடித்தனத்தை போற்றியவர், இதுதான் தவறு, மற்ற எல்லாமே வந்து கரெக்ட். பாரதிதாசன் திருக்குறளுக்கு உரை எழுதியவர். பாரதிதாசன் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர், கரெக்ட். பாரதிதாசன் பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றவர், இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. ஓகே, இதையும் பாருங்க, பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. மொழி ஞாயிறு அப்படின்னா தேவநாய பவர், மகாகவி அப்படின்னா பாரதியார், இது ஈஸியா நீங்க அடிச்சிடலாம். புரட்சி கவி அப்படின்னு பார்க்கும்போது பாரதிதாசன், புரட்சி கவினா பாரதிதாசன், மகாகவினா பாரதியார், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னா என பாடியவர் பாரதிதாசன். ஓகே, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது பாரதிதாசன். ஓகேங்களா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யாருன்னா பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகே, ஸோ நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் இவர்கள் பத்தின கேள்விகள் வந்து ஒரு அஞ்சு ஆறு தான் கேட்டிருக்காங்க, அதை பார்த்துடலாம். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கிய சிறப்பு பத்தி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, நடுவண் அரசு. ஓகேங்களா? நெக்ஸ்ட், நாமக்கல் கவிஞர் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்து. ஓகேங்களா? இசை நாவலர்கள் கேட்டிருக்காங்க. இசை நாவலர்கள் அப்படின்னா மூன்று, புதினங்கள் அப்படின்னா ஐந்து, கவிதை தொகுப்புகள் அப்படின்னா நான்கு, மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. கவிதை படைப்புகள்லாம் வந்து பத்து. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், இதுல நாமக்கல் கவிஞர் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ காந்திய கவிஞர் அப்படின்னா நாமக்கல் கவிஞர், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், காந்திய கவிஞர் அதே மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க, அதே கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆயிருக்கு. காந்திய கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யாரு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், இதுல பாத்தீங்கன்னா சேம் கொஸ்டின் ஆப்ஷன் மாறாம வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. நாமக்கல் கவிஞர் பத்தி கேட்டிருக்காங்க. சங்கொலி அப்படின்னா நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட், பலே பாண்டியா பிள்ளை நீர் ஒரு புலவர் ஐயமில்லை என்று பாரதியார் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவர் பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் பத்தின கேள்விகள் மூணு கேட்டிருக்காங்க, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவர் பத்தின டீட்டெயில் பார்க்கலாம். மருமக்கள் மொழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கறாங்க, கவிமணி. ஓகேங்களா? சங்கொலி அவர் எழுதிய நூலு ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட், இதுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் நம்வாழ்வாரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவிக்கா எழுதினது. தேன்மழை அப்படின்னு பார்த்தோம்னா சுரதா எழுதினது. குழந்தை செல்வம் அப்படின்னு பார்க்கும்போது கவிமணி தேசிய விநாயகனார். ஓகேங்களா? இதுல அவருடைய பத்தின கேட்டிருக்காங்க. இவர் பத்தின கேள்விகள் இது வரைக்கும் மூணு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பாரதியார்னா யாரு, அவர் பத்தின டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ இதை பார்த்துட்டு நீங்க கொஸ்டின் பார்க்கறதுனாலும் சரி, கொஸ்டின் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கேட்கும், என்னென்ன மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ டேரெக்டாக பார்த்துடலாம். பிறந்த தேதி அப்படின்னு பார்க்கும்போது பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்க்கும்போது சுப்பிரமணியம். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் எட்டயபுரம் சமஸ்தான புலவர்களால் பாரதி என்னும் சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டது. எட்டயபுரம் சமஸ்தான புலவர்களால் பாரதி என்னும் சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வரைக்கும் காசியில் வாழ்ந்தார். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வரை காசியில் வாழ்ந்தார். தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி, பிரெஞ்சு, அரபி ஆகிய மொழிகளில் புலமை பெற்று விளங்கினார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் மதுரையில் பாரதி எழுதிய பாடல் விவேகபானு என்னும் இதழில் வெளியானது. ஓகேங்களா? எட்டயபுரம் சமஸ்தானத்தில் அரசவை புலவராக இருந்தார். ஓகேங்களா? மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராகவும் பணியாற்றினார். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் பாரதி. ஓகேங்களா? சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர். கேலி சித்திரம் எனப்படும் வரைவு முறையை தமிழுக்கு முதல் முதலில் தந்த பெருமை பாரதியை சேரும். ஓகேங்களா? அமெரிக்க கவிஞர் பால் விட்மெண்ட் எழுத்து முறையை பின்பற்றி தமிழில் வசன கவிதை எழுதினார். ஓகேங்களா? ஸோ இவருடைய பத்திரிகை பணி அப்படின்னு பார்க்கும்போது சுதேசமித்திரன் என்ற நாளிதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். விஜயா என்ற தமிழை வெளியிட்டார். இந்தியா என்ற வாரத்தில் ஆசிரியராக பணியாற்றினார். ஓகேங்களா? இதையும் கேட்டிருக்காங்க, விஜயாவும் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கொஸ்டின்ல பார்த்தோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சக்கரவர்த்தினி என்ற மகளிர் மாத இதழை சீனி சீனிவா வாச்சாரியோடு இணைந்து நடத்தினார். ஓகேங்களா? சீனிவாச்சாரியோடு இணைந்து நடத்தினார். சூரிய உதயம் கருமயோகி என்ற இதழ் ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். பாலபாரத் ஆர் ஆர் யங் இந்தியா அப்படின்னு சொல்லி என்ற ஆங்கில இதழ் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஓகேங்களா? பாரதியின் சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தேசிய கவி, விடுதலை கவி, மகாகவி, சீட்டு கவி, மக்கள் கவி, தற்கால தமிழ் இலக்கிய விடிவெள்ளி, புது கவிதையின் தந்தை என அழைக்கப்பட்டுள்ளவர். ஓகேங்களா? தமிழ் நூல்கள், அவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, முருகன் பாட்டு, சொர்ணகுமாரி, அக்னி குஞ்சி, தென் பூலகரம்பை, புதிய ஆத்திச்சூடி, நவரத்ன கதைகள், திண்டிமா சாஸ்திரி, ஆறில் ஒரு பங்கு, தராசு, நாணதரம், நெக்ஸ்ட் சந்திரிகையின் கதை, விநாயகர் நான்மணி மாலை, சீட்டுக்கவி, முரசு, சுதேச கீதங்கள், செந்தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி இவர் எழுதிய நூல்கள்லாம் பார்த்துக்கோங்க, இன்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மறைவு பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எட்டயபுரத்திலும் திருவல்லிக்கேணியிலும் பாரதியார் வாழ்ந்த இல்லம் நினைவு இல்லமாகவும் எட்டயபுரத்தில் மணிமண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் கைஸ் பாரதியார் பத்தின டீட்டெயில்ஸ். இதை நீங்க பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இது மட்டும் போதும். குரூப் ஃபோர்னா இது மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். ஏன்னா நீங்க ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் தான் உங்களுக்கு காமிச்சேன் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம பாரதிதாசன் அவர் பத்தினா பார்க்க போறோம். ஓகேங்களா? பாரதிதாசன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பிறந்த தேதி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா புதுவையில் பிறந்தார். இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கனக சுப்பரத்தினம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தனது பதினாறாவது வயது முத வயதில் புதுவை அரசின் கல்லூரியில் பேராசிரியராக பணியில் சேர்ந்தார். பதினாறாவது வயதிலே வந்து அரசினர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரி சேர்ந்தார். இதற்கு முன் சிறிது காலம் நிரவி அரசு பள்ளியில் பணியாற்றினார். ஓகேங்களா? பாரதிதாசனை தமிழ்நாட்டின் ரசூல் என்று அழைக்கப்படுவார்கள். ஓகேங்களா? பாரதிதாசனை பின்தொடர்ந்த கவிஞர்கள் தங்களை பாரதிதாசன் ஆஹ் பரம்பரை கவிஞர்கள் என்று அழைத்துக் கொண்டனர். வாணிதாசன், முடியரசன், சுப்பிரதாசன், கம்பதாசன் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்க. ஓகேங்களா? குடும்ப கட்டுப்பாடு பற்றி இந்தியாவில் முதல் முதலாக பாட்டு எழுதிய பெருமை பாரதிதாசனே சேரும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குடியரசு பகுத்தறிவு ஏடுகளில் பாடல்கள், கட்டுரைகள் எழுத ஆரம்பித்தார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் புதுவை முரசு என்ற ஏட்டினை ஆரம்பித்தார். குயில் என்ற இலக்கிய இதழை நடத்தி வந்தார். இதையும் கேள்வியில் கேட்டிருக்காங்க. செக் மொழியில் இவரது பாடல் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறப்பு பெயர்கள்: பாவேந்தர், புரட்சி கவி, புதுமை கவிஞர், பகுத்தறிவு கவிஞர், இயற்கை கவிஞர், புதுவை குயில், தமிழ்நாட்டின் ரசுல் காம்தேவ் அப்படின்னு சொல்லி இவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் இருக்கு, பார்த்துக்கோங்க. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிறப்பு, பாண்டியன் பரிசு, எதிர்பாரா முத்தம், சேரதாண்டவம், சஞ்சீவ ஆஹ் பர்வத்தின் சாரல், இளைஞரின் இல இலக்கியம், வீரத்தாய், நல்ல தீர்ப்பு, புரட்சி கவி, தமிழ்ச்சியின் கத்தி, சௌமியான், குறிஞ்சி திருட்டு, காதல் நினைவுகள், காதலா கடமையா, திருக்குறள் உரை, இறையனன். இது ஆல்ரெடி இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, பிசிராயந்தியார். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இசை அமுது, மணிமேகலை, வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், படித்த பெண்கள், தமிழாக்கம். இதையும் கேள்வியில் கேட்டிருந்தாங்க, பார்த்துக்கோங்க. மறைவு இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்து மறைஞ்சிறாரு. தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவரது படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கியது. ஓகேங்களா? ஸோ இதுதான் கைஸ் பாரதிதாசனுடையது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம நாமக்கல் கவிஞரை பத்தி பார்க்கலாம். நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மோகனூர், நாமக்கல் மாவட்டம். பெற்றோர் பார்த்தீங்கன்னா வெங்கடராமன், அம்மணி அம்மையார். வளர்ப்பு தாய் பார்த்தீங்கன்னா பதல பிவி. ஓகேங்களா? பதல பிவி.
திருச்சி மாவட்ட காங்கிரஸ் செயலாளராகவும் கரூர் மற்றும் நாமக்கல் வட்டார காங்கிரசின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக பதவி வகித்தார். இது ரொம்ப முக்கியங்க. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக பதவி வகித்தார் யார் அப்படின்னு கேட்பாங்க, நாமக்கல் கவிஞர். சாகித்ய அகாடமியில் தமிழ் பிரதி பிரதிநிதியாகவும் பொறுப்பு வகித்துள்ளார். ஓகேங்களா, பிரதிநிதியாகவும் பொறுப்பு வகித்துள்ளார். சாகித்ய அகாடமியில் தமிழ் பிரதிநிதியாகவும் பொறுப்பு வகித்துள்ளார். தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் இருந்தார். ஓகேங்களா. கோவிந்தராசு ஐயங்காருடன் இணைந்து லோகமித்ரா என்ற இதழை நடத்தினார். சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்தான கவிஞர், காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர், காங்கிரஸ் கவிஞர், ஆட்சி மொழி கவி காவலர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவனும் அவளும், மலைக்கள்ளன், இலக்கியம் சாரி இலக்கிய என்போம், சங்கொலி, இதை கேட்டிருக்காங்க ஆல்ரெடி, தமிழ் இதயம், என் கதை, கவிதாஞ்சலி, காந்தி அஞ்சலி, தமிழ்வேந்தன், தமிழ் தமிழ் தேர், அன்பு செய்த அற்புதம், திருக்குறள் புதுவுரை இவர் எழுதிய நூல்கள். மறைவு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த மறைவு பிறப்பு இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ஜஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோ டெப்த்தாக கேட்க மாட்டாங்க. இவர் எழுதிய நூல்கள் மற்றும் இவருக்கு சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா, இவர் என்ன முக்கியமான ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு மட்டும் தான் கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு பார்க்கும்போது பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு. பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா பேரூர், குமரி மாவட்டம். ஓகேங்களா. பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஆஹ் சிவதான பிள்ளை, ஆதிலட்சுமி பார்த்தீங்கன்னா. ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சாந்தலிங்க தம்பிராய். ஓகேங்களா. வெண்பா இயற்றுவதில் வல்லவர். எட்வின் அர்னால்டு எழுதிய the light of Hindi Asia அதனை ஆசிய ஜோதி என்னும் பெயரில் தமிழாக்கம் செய்துள்ளார். இது முக்கியம் கைஸ். எட்வின் அர்னால்டு எழுதிய the light of Asia என்பதை ஆசிய ஜோதி என்னும் பெயரில் தமிழாக்கம் செய்துள்ளார். சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா கவிமணி, குழந்தை கவிஞர். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, பாத்துருங்க. எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது மலரும் மாலையும், நாஞ்சில் நாட்டு மருமக்கள், வழிமான்மீகம். ஓகேங்களா, நாஞ்சில் நாட்டு மருமக்கள், வழிமான்மீகம், ஆசிய ஜோதி, உமர் கையாம் உமர் கையாம் பாடல்கள், காந்தனூர் காலை, தேவியின் கீர்த்தனைகள், இளந்தென்றல், பசுவும் கன்றும், குழந்தை செல்வன். மறைவு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா. ஸோ இவ்வளவுதான் கைஸ். இதுல நீங்க பாத்தீங்கன்னாவே முழுக்க முழுக்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல உங்களுக்கு போதும் கைஸ். ஃபர்ஸ்ட் சாப்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாரதியார்னா யாரு, பாரதிதாசனா யாரு, நாமக்கல் கவிஞர்னா யாரு, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைனா யாரு. ஓகேங்களா. ஸோ இதை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ மேற்கோள் நூல்கள் வந்து நான் மேற்கோள் நூல்கள்லாம் ஒன்றும் இல்லை, பாடல்கள் சொல்லியிருப்பாங்களா, அவர் இயற்றிய பாடல்கள் வந்து நாங்கள் வந்து தொகுத்து ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். அதை மட்டும் ரெண்டு ரெண்டு லைன் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மட்டும் போதும். ஏன்னா ஒரு கேள்வி மட்டும் நமக்கு அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த என்ன கேள்வினா, நீடு தொழில் நீங்க பாட வந்த நிலா அப்படின்னு சொல்லி ஒரு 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 பாடல் வரியை கொடுத்து கேட்டிருக்காங்க. தொடரால் அழைக்கப்போவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் மேற்கோள் நூல்களை உங்களுக்கு நான் வந்து பிடிஎஃப் லிங்க் கீழே கொடுக்குறேன், அதை நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் சாப்டரும் வந்து யார் யார் என்னென்ன இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணலாம். Thank you for watch. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா. Thank you so much for the வாட்சிங் guys. All the best.